கண் திருஷ்டி, பில்லி சூனியம் இவை அனைத்தும் உண்மையா?
ஓம் சாந்தி. இப்போ நான் ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிட்டேன், ஏதோ ஒரு இதில் வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னா, யாரால் அதை பார்த்து பொறுத்துக்க முடியலையோ, பொறாமப்படுறாங்களோ, அவங்க தான் ஏதோ ஒரு நெகட்டிவான எண்ணத்தோடு இவங்க விழுந்துடணும், இவங்க வந்து மாட்டிக்கணும், இல்லைன்னா இவங்க வந்து ஜெயிக்கக்கூடாது, இவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு உணர்வுகளோட பார்க்குறப்ப தான் நம்மளே சொல்லுவோம், பாரு பார்க்குற பார்வையை பாரு எப்படி இருக்குது அப்படின்னுவாங்க. ஸோ அதான் நம்ம கண் திருஷ்டி, இல்லைன்னா அதாவது அது தவறான எண்ணத்தோட வந்து பார்க்குது. ஸோ இதுதான் நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க? மேபி நான் ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி நான் ஜெயிச்சிட்டேன், அதே விஷயத்த அவங்க கூட முயற்சி பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களால ஜெயிக்க முடியாமல் போயிருக்கும். அதனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பொறாமப்பட்டு நம்மளை வந்து பார்க்குறாங்க. அந்த அந்த தோல்வி அவர்களால் தாங்கிக்க முடியல. அப்போ அவர்களை பார்த்து நம்ம பொறாமப்படணுமா, இல்லை அவங்கள பார்த்து நான் வெறுக்கணுமா? இது நானே எனக்கு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி லோவாக இருக்காங்க, ஏன்னா ஆல்ரெடி பல தோல்வியை பார்த்துட்டாங்க, ஜெயிக்க முடியல. ஸோ அது ஒரு நெகட்டிவ் வந்துருச்சு. ரெண்டாவது, அவங்க நம்ம மேலே வந்து தவறான எண்ணத்தோட பார்க்குறாங்க, இதுவும் நெகட்டிவ் எனர்ஜி. அப்போ அந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி அப்படி இருக்கிறப்ப நான் அவர்களை எப்படி பார்க்கணும்? அவர்கள் மீது எனக்கு இரக்கம் தான் வரணும் இல்லையா உண்மையில்? ஏன்னா அவங்க கீழே இருக்கிறாங்க. சரி, அப்போ அந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து நான் எப்படி வந்து நான் தப்பிச்சுக்கலாம்? ஃபஸ்ட்டு திங் மெயின், நான் அதை பார்த்து பயப்படக்கூடாது. இப்போ அவன் மேலே திருஷ்டி பட்டுருச்சு இப்படியெல்லாம் ஏதாவது சொல்லுவாங்க, ஆனால் மொதல் திங் நான் பயப்படக்கூடாது. ஏன்னா அவங்க அங்கேருந்து அனுப்புறதே நெகட்டிவான ஒரு விஷயம். அப்போ நான் பயப்பட்டுட்டேன்னா பயங்கிறது ஒரு நெகட்டிவான எனர்ஜி தான். பொதுவாக பாருங்கள், அந்த மாதிரி செய்கிறவங்கள பார்த்தா நமக்கு பிடிக்காது, நேச்சுரல் இல்லையா? என்னைய பார்த்தா ஒருத்தங்க வந்து தவறாக நினைக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ பிடிக்கல, வெறுப்பு வருதுன்னா அகெயின் அது கூட நெகட்டிவ் எனர்ஜி தான். ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும்? பயப்பட வேணாம். ஃபஸ்ட்டு திங் நான் தைரியமாக இருக்கணும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஸோ அப்போ இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்குள்ளே வரும். ரெண்டாவது, அவங்கள பார்த்து நான் வெறுக்க வேணாம். ஏன்னா அவங்களே பாவம், ஏதோ ஒரு கெட்டதுனால ஏதோ ஒன்று கிடைக்கல அப்படிங்கிறதுனால ஒரு அதனுடைய ரியாக்ஷன் தான் அவங்க என் மேலே காட்டக்கூடிய அந்த தவறான நெகட்டிவான எண்ணங்கள். அதனால் அவர்கள் மீது எனக்கு இரக்கம் வரணும். இரக்கம் again it's a positive energy. அப்போ அவங்க எனக்கு நெகட்டிவான சக்தியை அனுப்பட்டும், எனர்ஜியை அனுப்பட்டும், ஆனால் நான் எனது மனநிலையை, ஸ்திதியை கொஞ்சம் நார்மல்லேருந்து மேலே, அதாவது கொஞ்சம் ஹையர் லெவலில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா அப்போ எனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லோ எனர்ஜி என்னை வந்து பாதிக்காது, அதனால் எனக்கு எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது. ஸோ இதை நான் புரிஞ்சுக்கணும்.
சரி, அதுக்கு மேலே யாராவது வந்து இல்லைப்பா அவன் பார்வை பட்டுருச்சு உன் மேலே அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து அவங்களுக்கு சொல்ல, பாரு என்னை சுற்றி 100 பேர் இருக்கிறாங்க, 100 பேரில் எல்லாருமே என்னை பற்றி நல்லா நினைக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 80 பேர் என்னை பற்றி நல்லது சொல்கிறாங்க. உண்மையான மனசோட நம்ம செஞ்சதை பார்த்து கங்க்ராச்சுலேட் பண்ணுறாங்க, நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவள் பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய 80 பேர்கிட்டருந்து கிடைக்குது. ஒரு 20 பேர் இப்படி அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அதில் 4 பேர் மேபி நீங்கள் சொல்கிற கம்ப்ளீட்டாக வந்து எப்படி இருக்கும், முற்றிலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணுற மாதிரி, அப்போஸ் பண்ணி அகெயின்ஸ்ட் பண்ணுற மாதிரி, இல்லை என்னுடைய வெற்றியை தடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு கண் திருஷ்டியோ இல்லைன்னா பில்லி சூனியம் ஏதோ ஒன்று வந்து பண்ணுவாங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு 4 பேர், ஓகேங்களா? ஆனால் எனக்கு 80 பேர்கிட்டேருந்து பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிட்ருக்கு, நல்லது கிடச்சிட்ருக்கு. இப்போ நான் எதை பார்க்கணும்? அந்த 80 பேரோட இந்த 4 பேரோட விஷயம் என் மேலே தாக்கத்தை ஏற்படுத்தும், அது என்னை பாதிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ அந்த 80 பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் கூட என்னை காப்பாற்றும் இல்லையா? ஸோ இதை நான் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த 80 பேர்து பெருசாக 4 பேர்து பெருசா? நேச்சுரலாக 80 பேர்து தான் பெருசாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் என்னை காப்பாற்றிடும் இல்லைங்களா? அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, இதுலேருந்தெல்லாம் நம்ம செல்ஃபை காப்பாற்றிக்கிறதுக்காக உலகத்தில் என்ன பண்ணுறாங்க, பிரேஸ்லெட் மாதிரி போடுவாங்க, ஏதோ கயிறு கட்டுவாங்க, தாயத்துன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கருப்பு போட்டு வச்சுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஃபிசிக்கல் திங்ஸ்லாம் நிறையா பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபிசிக்கல் திங்ஸ் செஞ்சதுனால முழுமையான பாதுகாப்பு கிடைச்சிருமா அப்படின்னா கம்ப்ளீட்டான பாதுகாப்பு சொல்ல முடியாது, கிடைக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நான் போட்டு கருப்பு போட்டு வச்சுக்கிற தாயத்தை கரு இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் கூட என்னை பற்றி யார் நெகட்டிவாக யோசிக்கிறாங்களோ அவங்க பண்ணிட்டு தானே இருக்காங்க, அவங்க யோசிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ அந்த நெகட்டிவான அந்த தாட்டை, அவர்களுடைய அந்த காரியத்தை எப்போ ஸ்டாப் பண்ண முடியும்னா, அது அங்கே மனசுலேருந்து வருது இல்லையா? அப்போ இங்கே கூட மனசுலேருந்து நான் பாசிட்டிவாக நினைக்கிறப்ப தான் அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவாக என்னால் ஸ்டாப் பண்ண முடியும். வெறும் ஃபிசிக்கல் லெவலில் மட்டும் ஏதோ ஒன்று நான் செஞ்சுட்டேன்னா ஸ்டாப் பண்ண முடியாது. இது எல்லாத்துக்கும் மேலே கூட இதுக்கப்புறம் கூட சில பேர் சொல்லுவாங்க, அவன் பார்வை அவன் மேலே பட்டுருச்சு, நீ தொலைஞ்ச அவ்வளோதான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி டைம்லேயும் யாராவது நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம மெதுவாக அன்பாக சொல்லிடலாம், பாருப்பா பகவானோட பார்வையே என் மேலே பட்டிருக்கு, சுயம் பரமாத்மாவோட பார்வை என் மேலே பட்டிருக்கு, அப்போ மற்றவங்களோட பார்வை என் மேலே படுறப்ப எனக்கு என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆகாது இல்லையா? ஸோ அதனால இதை நான் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று தெரியணும், சப்போஸ் இப்போ நான் நின்றுட்டுருக்கேன், யாரோ ஒருத்தர் என் முன்னால் நின்றுட்டு நீ கீழே விழுந்துருவேன்னு என்னை பார்த்து சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க சொல்கிறதுனால நான் கீழே விழுந்துருவேனா? இல்லை நான் பிஸ்னஸ்லேயே இப்போ நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கேன், நல்ல ஒரு சக்ஸஸ் எனக்கு கிடச்சிருக்கு, இப்போ முன்னால் யாரோ ஒரு 2 பேர் வந்துட்டு உனக்கு நீ வந்து பிஸ்னஸில் தோற்று போயிடுவேன், உனக்கு லாஸ் ஆகிடும்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே என்னோட லாஸ் வந்துருமா என்ன, என் ப்ராஃபிட் போயிடுமா என்ன? அப்படி கிடையாது. சரி, அந்த 4 பேர் விடுங்க, முன்னால் இருக்கக்கூடிய 40 பேரே 400 பேரே சேர்ந்து கூட நீ பிஸ்னஸில் வந்து தோற்று போயிடுவ, உனக்கு லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். உடனே என்னோட வியாபாரத்தில் எனக்கு லாஸ் வந்துருமா என்ன? அப்படி கிடையாது. ஆனால் எப்போ எனக்கு லாஸ் வரும் தெரியுங்களா? ஐயோ, முன்னால் இருக்க 400 பேர் சேர்ந்து நான் வந்து பிஸ்னஸில் தோற்று போயிடுவேன், எனக்கு நஷ்டம் வந்துடும் அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்கிறாங்களே, ஒருவேளை எனக்கு நஷ்டம் வந்துருச்சுன்னா அப்படின்னு நான் என்னைக்கு யோசிக்கிறேனோ அன்னைக்கு கண்டிப்பாக எனக்கு நஷ்டம் வரும். ஸோ விஷயம் என்ன, என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் நினைக்கிறதுனால நான் அந்த மாதிரி ஆகிறது கிடையாது. எனக்குள்ளே எப்போ நான் எண்ணத்தை மாற்றிடுறேனோ, எப்போ எனக்குள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜி கீழே வந்துடுதோ அப்போ தான் எனக்கு பாதிப்பு ஏற்படும், அது வரைக்கும் ஏற்படாது. இன்னொன்று, நம்ம இதில் வந்து இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இதில் நான் வந்து மெடிடேஷன் பண்ணி பரமாத்மாவோட என்னுடைய மனம் புத்தியை கனெக்ட் பண்ணுறேன். அவர்கிட்ட இருந்து அந்த ஒளி கிரணங்களை நான் எனக்குள்ளே ரிசீவ் பண்ணுறேன். இறைவனுடைய அந்த ஒளி கதிர்கள் என்னுடைய முழு உடலை சுற்றி ஒரு அழகான ஒரு ஒளி வளையத்தை உருவாக்குது. ஒரு லைட் ஓரா எனக்குள்ளே என்னை சுற்றி நான் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி தினந்தோறும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து இந்த லைட் ஓரா இறைவனுடைய சக்தி என்னை முழுமையாக காப்பாற்றும். இதையே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி.